குமரியில் கடந்த வாரத்தில் தற்கொலை செய்து கொண்டவர்களின் விபரம். பெயர் விஷ்ணு நிதி, வயது இருபத்தொன்பது, இடம் இடலாக்குடி, நாகர்கோவில். காரணம் தெரியவில்லை. பெயர் ராஜேஷ், வயது முப்பத்தேழு, இடம் பறையன்விளை, மேல்புறம். காரணம் தெரியவில்லை. பெயர் ராஜேஷ்குமார், வயது இருபத்தேழு, இடம் வலியவிளை, படந்தாலுமூடு. காரணம் வேலை கிடைக்காத விரக்தியில். பெயர் ரெனீஷ், வயது இருபத்து நான்கு, இடம் ஆர்சி தெரு, களியக்காவிளை. காரணம் காதல் தோல்வியால். பெயர் ஜினி, வயது இருபத்தொன்பது, இடம் ஹெலன் நகர், புதுக்கடை. காரணம் கஞ்சா வழக்கில் கணவர் சிறைக்கு சென்றதால். பெயர் அம்பிகா, வயது அறுபத்தெட்டு, இடம் பத்மநாபபுரம், தக்கலை. காரணம் தெரியவில்லை. பெயர் மாலினி, வயது நாற்பது, இடம் பத்மநாபபுரம், தக்கலை. காரணம் தெரியவில்லை. பெயர் சாலமன், வயது ஐம்பது, இடம் சூசைபுரம், கொல்லங்கோடு. காரணம் தெரியவில்லை. பெயர் இசக்கிமுத்துகுமார், வயது முப்பத்திரண்டு, இடம் காடேற்றி, குருந்தன்கோடு. காரணம் பேய் சொர்க்கத்திற்கு அழைப்பதாக கூறி. பெயர் காமராஜர், வயது அறுபத்தேழு, இடம் வெள்ளிவிளாகம், மார்த்தாண்டம். காரணம் நோயின் காரணமாக. பெயர் கிருஷ்ணகுமார், வயது முப்பத்தொன்பது, இடம் வடசேரி, நாகர்கோவில். காரணம் தாய் வீட்டிற்கு சென்ற மனைவி குடும்பம் நடத்த திரும்பி வராததால். பெயர் செல்வரதி, வயது ஐம்பத்திரண்டு, இடம் ஏழுசாட்டுபத்தை, அகஸ்தீஸ்வரம். காரணம் உடல்நிலை சரியில்லாததால். பெயர் பிரேமா, வயது ஐம்பத்து நான்கு, இடம் தொழிக்கோடு, கீழ்குளம். காரணம் கடன் பிரச்சினையினால். பெயர் ரசல்ராஜ், வயது ஐம்பத்தைந்து, இடம் கண்ணன்விளாகம், காப்புக்காடு. காரணம் கடன் பிரச்சினையினால்.